Hi guys, welcome back. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, camman அப்படின்ற இந்த ஒரு binocular தான் நம்மகிட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்டு. இதோட சைஸ், அதாவது ஜூம் அவுட் ஜூம் இன் பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து 2.6 வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. binocular போட்டிருக்கு. அந்த மாடல் நம்பர் இதெல்லாம் வந்து பாக்ஸில் வந்து இண்டிகேட் பண்ணிருக்காங்க. பார்க்க ரொம்ப சின்னதாக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும். இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் பண்ணுறோம். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பிரித்தோடனே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லோ கலரில் இந்த binocular இருக்குது. இதில் வந்து ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. நமக்கு வந்து பிளாக் ஒன்று இருக்குது. பிளாக் வேணாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வாங்கிக்கோங்க. எல்லோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க. அண்ட் then நம்ம ஓப்பன் பண்ணோடனே நம்ம binocular வந்து இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா காம்பேக்டான ஒரு சின்ன டிசைனில் இருக்கும். அண்ட் then இங்கே த்ரெட் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம லென்த்தாக வந்து யூஸ் பண்ணி, அதாவது நெக்கில் போட்டுக்கலாம், இல்லை கையில் கூட வந்து வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இந்த ரோப் வந்து கொடுத்துருப்பாங்க. பிராண்ட் நேம் தெரியறதுக்கு இங்கே மேலே வந்து பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா, இந்த லென்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப நமக்கு கிட்ட இருக்கிறது எடைய போகிறது அந்த மாதிரி இது மூலிமா அட்ஜஸ்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த லென்ஸ் வந்து ஃபோக்கஸ் மாறும். ஸோ ஜூமிங் ஜூம் அவுட் வந்து சேஞ்ச் ஆகும், லென்த்தாக வரது தெரியும். ஸோ இது மட்டும் தான் இதில் வந்து பண்ணிக்க முடியும். அண்ட் ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து சின்னதாக வந்து வச்சுக்க முடியும். இதோட ஜூம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. நேரில் பார்க்குறப்ப நல்லாவே டீட்டெயில்ஸ் தெரியுது. இதில் ஆனால் வந்து கேமராவில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரியல, செக் பண்ணிக்கங்க. கிளியாரிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஜூம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு 1x தான் வந்து நம்மளால் ஜூம் பண்ணிக்க முடியுது இல்லையா? ஸோ அதனால் அந்தளவுக்கு ஜூமிங் கிடையாது. ஓரளவுக்கு குவாலிட்டியான ஜூமிங் வந்து நமக்கு கிடைக்குது. அண்ட் இதில் பார்க்குறப்ப உங்களுக்கு ஸ்மாலாக தெரியும், இது எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் வந்து ஃபோக்கஸ் மிஸ் ஆகும். நம்ம இதில் யாரும் யூஸ் பண்ணுறதுக்காக இது வாங்க மாட்டோம். binocular பொறுத்த வரைக்கும் சின்னதாக இருக்கிறத பெருசாக பார்க்கறது மட்டும்தான் வந்து binocular. ஸோ அதுக்கு இது ஒரு பக்காவான கேஜெட்டாக இருக்கும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.